கொடுக்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி கொடுக்கப்படும். நீண்ட நாளாக இந்த பகுதி மக்கள், விவசாய மக்கள் வைக்கின்ற கோரிக்கை ஆனைமலை ஆறு நல்லாறு திட்டம் நிறைவேற்ற வேண்டும் என்று, அதை நிறைவேற்றுவதற்குண்டான பூர்வாங்க பணியை அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் நடவடிக்கை எடுக்கப்படும். அதேபோல பவானி சாகர் அணைக்கு கூடுதல் நீர் கிடைக்க பாண்டியாறு பொன்னம்புலா திட்டத்தை நிறைவேற்றுகின்ற முயற்சியும் எல்பிபி பாசன வாய்க்காலுக்கு குறுக்கே பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக 7 புதிய பாலங்கள் கட்டிக் கொடுக்கப்பட்டது. காங்கயம் புதிய வட்டாட்சியகம் கட்டப்பட்டது. குண்டடம் ஒன்றியம் எல்லப்பாளையம் வட்டமலை கரையில தடுப்பணை கட்டப்பட்டது. காங்கயம் சென்னிமலை ஒன்றியங்களை இணைக்கும் 2 நொய்யல் பாலம் கட்டப்பட்டது. காங்கயம் ஒன்றியம் வீரணம்பாளையம் கிராமம் பூவார் நல்லூர் வட்டமலைக்கரை தடுப்பணை கட்டப்பட்டது. காங்கயம் காவல் நிலையத்திற்கு புதிய கட்டிடம் கட்டப்பட்டது. கோரிக்கை, அமராவதி ஆற்றின் வெள்ளப்பெருக்கு காலத்தில் உள்ள உபரி நீர் நீரேற்றின் மூலமாக வட்டமலை ஓடக்கரையின் வழியாக வட்டமலை அணையை நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்கிறீங்க. Vellakoil தாலுகா தரம் உயர்த்த.